வணக்கம் அண்ட் welcome மக்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான க்யூரியஸான ஒரு டாபிக்.
தான்.
ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் வரப்போகுது இல்லையா? பொங்கல் அப்படின்னாலே நம்மளுடைய நினைவுக்கு வர மூன்று விஷயங்கள். ஒன்று சக்கரை பொங்கல், ரெண்டாவது கரும்பு, மூணாவது இந்த வருஷம் என்ன பொங்கல் பரிசு கொடுக்க போகிறாங்க கவர்மெண்ட்லேருந்து அப்படிங்கிறது தான். அந்த வகையில் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு விதமான பரிசு தொகை அறிவிப்பு, கூடவே பொங்கலுக்கான பரிசுகள், வேட்டி சேலை எல்லாமே தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துட்டே தான் வந்துட்டு இருக்காங்க.
ஸோ
இந்த வீடியோவில் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக என்னென்ன பொங்கல் பரிசுகள் கொடுத்துட்டு இருந்தாங்க, இந்த வருஷம் என்ன கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருஷம் பொங்கல் வந்து ரொம்ப பேனிக்கான ஒரு டைம். ஏன்னா அது கோவிட் டைமில் வந்திருந்தது. அப்போ இருந்த ஏடிஎம்கே கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு குடும்ப அட்டைக்கு அப்படின்னு சொல்லி பொங்கல் பரிசு அறிவிச்சிருந்தாங்க. அது கூடவே பொங்கல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் கரும்பு, பச்சரிசி, சர்க்கரை, ஏலக்காய், முந்திரி, திராட்சை இதோடு சேர்த்து பொங்கல் பணத்தையும் கொடுத்துருந்தாங்க, வேட்டி சேலையும் கொடுத்துருந்தாங்க. இது வரைக்கும் அறிவித்த பொங்கல் பரிசுலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அறிவித்த பொங்கல் பரிசு தான் மிக மிக அதிகமான தொகை. அப்போ இருந்த கோவிட் டைமில் இந்த தொகை மக்களுக்கு ரொம்பவே உதவியாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பொங்கல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் என்ன ஆச்சுன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் சேஞ்ச் ஆயிடுச்சு, பொங்கல் கேஷும் சேஞ்ச் ஆகிடுச்சு. ஆனால் பொங்கலுக்கு கொடுக்குற கிஃப்ட் ஹேம்பர் மட்டும் சேஞ்ச் பண்ணாமல் அப்படியே ஸ்பெஷலாக கொடுத்துருந்தாங்க. பொங்கலுக்கான கேஷ் மட்டும் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பொங்கல். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்தில் ரொம்ப பெரிய சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா பொங்கலுக்கு இந்த வருஷம் கிஃப்ட் ஹேம்பர் மட்டும்தான், ஆனால் பொங்கல் கேஷ் இல்லை அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அதையும் மக்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. சில மக்களுக்கு வருத்தமாக தான் இருந்துச்சு, ஆனாலும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் ஆஸ் யூஷுவல் பொங்கலுக்கான கிஃப்ட் ஹேம்பர் எப்பவும் போல் கொடுத்துருந்தாங்க. மணி மட்டும் இல்லை அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொங்கல் பரிசு தொகுப்பு. இதில் வந்துட்டு அகைன் மணி வந்து கொண்டு வந்திருந்தாங்க. பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ஆயிரம் ரூபாய் கேஷ் வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதே சமயம் பொங்கல் பரிசு தொகுப்பும் அறிவிச்சிருந்தாங்க. இது வந்து middle class and daily wages ஃபேமிலிக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நெக்ஸ்ட்டு பொங்கல் பரிசு தொகுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதுலேயும் லாஸ்ட் இயர் மாதிரியே ஆயிரம் ரூபாய் பரிசு தொகை, அதுக்கப்புறம் கிஃப்ட் ஹேம்பர் அறிவிச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பணம் அதிகமாக கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ரூமர்ஸ்லாம் இருந்துட்டு இருந்தது. ஆனால் எப்பவும் போல் ஆயிரம் ரூபாய் பரிசு தொகையும் கிஃப்ட் ஹேம்பர் மட்டும்தான் வழங்கியிருந்தாங்க. ஸ்டில் பொங்கல் செலவுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. இப்போ ரொம்ப க்யூரியஸாக இருக்க விஷயம் என்னென்னா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பரிசு என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தான். இந்த வருஷம் பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் மூவாயிரம் கொடுக்க போகிறதாக தகவல்கள் வெளியாயிட்டு இருக்க நிலையில் அஃபீஷியலாக டிஎன் கவர்மெண்ட் எந்த ஒரு நியூஸையும் ரிலீஸ் பண்ணலை. ஆனால் இந்த வருஷம் பொங்கல் பரிசாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பொங்கல் பரிசு தொகுப்போடு சேர்ந்து ஐந்தாயிரம் ரூபாய் பணம் வந்து அறிவிக்கணும் அப்படின்னு அதிகாரிகள் வலியுறுத்துறதாக தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஜனவரி மாதம் பொங்கல் பரிசோட சேர்ந்து மகளிர் உரிமை தொகையும் எதிர்பார்க்கப்பட்டிருக்க நிலையில ஆவரேஜாக மூவாயிரம் ரூபாய் பரிசு தொகை அறிவிப்பாங்க அப்படின்னு மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அதோட மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாயும் சேர்த்து இந்த மாதம் வங்கி கணக்கில் நாலாயிரம் ரூபாய் ஏறும் அப்படின்னு மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த வருஷம் சட்டசபை தேர்தல் வர்றதுனால அமௌண்ட்டில் ஏதோ இன்க்ரீசஸ் இருக்கும் அப்படின்னு மக்கள் எதிர்பார்க்குறாங்க. இந்த வருஷம் பொங்கல் பரிசாக நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் நம்ம வீடியோக்கு கீழே கமெண்ட்ல சொல்லிட்டு போயிடுங்க. ஒவ்வொரு கமெண்ட்டும் ஒவ்வொரு குடிமகனுடைய ஆசையும் உரிமையும் தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.